எந்தன் ஜெப வேளையுமை தேடி வந்தேன்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலேயே ஆண்டவர் தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், நான் உம்மை விடுகிறதில்லை. கடந்த மூன்று தினங்களாக இதே தலைப்பிலே ஒவ்வொரு நாளும் கில்கால், பெத்தேல், எரிகோ என்ற மூன்று இடங்களை குறித்தும், இந்த சூழ்நிலையிலே எலிசா எலியாவை பார்த்து அவர் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பதாக சென்ற இடங்களிலே நடந்த காரியங்களை கவனித்து முடிவிலே எலிசா சொன்ன காரியம், நான் உம்மை விடுவதில்லை. நீர் கில்காலுக்கு போனால் உம்மை விடுவதில்லை, நீர் பெத்தேலுக்கு போனால் நான் உம்மை விடுவதில்லை, எரிகோவுக்கு போனாலும் நான் உம்மை விடுவதில்லை என்று சொல்லி தொடர்ந்து பயணமாய் கொண்டிருந்த பொழுது எலியாவுடைய வார்த்தையின்படி நான் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பதாக என்னை பார்த்தால் நீ விரும்புகிறபடி என் மேலிருக்கிற ஆவிக்குரிய வரங்களை உனக்கு ரெண்டு மடங்கா தருவேன் என்று சொன்னாரே, எப்படியாகிலும் அந்த ஆவிக்குரிய வரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விடாமுயற்சியோடு அவனுடைய தகப்பன், ஆவிக்குரிய தகப்பன் எங்கே போனாலும் தொடர்ந்து பின்பற்றி கொண்டு போகிறார். இப்போது நான்காவது இடமாக இந்த ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது எலியா எலிசாவை பார்த்து சொல்றாரு, எப்பா அம்மா எங்கே இரு, கர்த்தர் என்னை யோர்தான் வரைக்கும் அனுப்புகிறாரு அப்படின்றாரு. யோர்தான் என்றால் அது கரை புரண்டு வருகிற வெள்ளத்தை போல ஒரு ஆறு அல்லது நதி என்று சொல்லலாம். அந்த நதி சிலதற்கு என்ன விளக்கம் கொடுப்பார் என்றால் அது சோதனைக்குரிய இடம். உண்மையிலே மழை காலத்திலே பெரிய வெள்ளம் வரும் பொழுது அந்த இடத்தை கடந்து போவது கஷ்டம், ஒரு சோதனை, அதை பாடு என்று சொல்வார்கள். ஆனால் அதை பற்றி சொல்லப்படுகிற இன்னொரு விளக்கம் என்ன சொல்லப்படுகிறதுன்னு கேட்டால், the place of death. அந்த மரணத்தின் வழியாக போக வேண்டிய, கடக்க வேண்டிய சூழ்நிலை வந்த பொழுது அக்கறைப்பட்டு போகிறார்கள். அக்கறைப்பட்டு போன போது திடீரென்று சொல்லி அந்த எலியா எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட பொழுது, பார்த்து கொண்ட பொழுது கண் கலங்கினான். அந்த கடைசி நேரத்திலே அவன் தன்னுடைய இதயத்தினுடைய வேதனைகளை ஊற்றி, என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரரும் வந்தவரே, ரதம் குதிரை இவைகள் பராக்கிரமத்தை காண்பிக்கிறது. தேசத்திற்கே பராக்கிரமத்தை காண்பித்தவர், தேசத்திற்கே சவால் விட்டவர், இஸ்ரவேலின் தேவனே தேவன் என்பதை, யெகோவா தேவன் என்பதை நிரூபித்தவர். எலியாவை தேவன் எடுத்துக்கொள்ளப்படுகிற பொழுது ஒரு எலிசாவுடைய மன்றாட்டு ஜெபம், கண்ணீரின் ஜெபம், கதறி அழுத காட்சியை கண்ட கர்த்தர் அவனை ஆற்றுவதற்கு, தேற்றுவதற்கு, பலப்படுத்துவதற்கு, தைரியப்படுவதற்கு அபிஷேகத்திற்கு அடையாளமாக சால்வையை கர்த்தர் மேலே இருந்து கீழே போட்ட போது அதை எடுத்தான்.
எடுத்து யோர்தானை பார்த்த பொழுது, எப்படி நான் அக்கறை போய் சேர்வேன்? இக்கரை வருவதற்கு என் தகப்பன் கூட இருந்தார், அவருடைய பிரசன்னம் இருந்தது, அவருடைய அபிஷேகம் இருந்தது. சுலபமாக கடந்து விட்டேன். இப்படி என் தகப்பன் இல்லை, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி எலியாவின் தேவன் எங்கே என்று சொல்லி ஒரு விசுவாச வார்த்தையை சொல்லி சவால் வைத்து அந்த சால்வை எடுத்து அங்கே எலிசா அடித்த போது தண்ணீர் ரெண்டாக, எப்படி செங்கடல் ரெண்டாக பிரிந்ததோ அதே போல கரை புரண்டு வந்த வெள்ளம் தானாக நின்றது. தரையிலே நடப்பது போல கடந்து மறுகரை வந்து சேர்ந்தான் என்று சொல்லி வாசித்து பார்க்கிறோம். அதற்கு பின்பு எலியா மேலிருந்த அபிஷேகத்தை கர்த்தர் ரெண்டு மடங்கு கொடுத்து எலியா நாட்களை செய்ததை விட எலிசா நாட்களை மாபெரும் காரியங்களை செய்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த வார்த்தை நீங்கள் விசுவாசிக்கும் போது கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வார். அந்த எலிசாவுடைய சவாலான வார்த்தை என்னவென்றால், நான் உம்மை விடுவதில்லை. தொடர்ந்து முன்னேறி செல்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். May God bless you.
எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே.